ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு குட்டி ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். என்ன ஸ்டோரின்னு பார்க்கலாம். ஒரு அழகான குருவி கூடு. குருவி கூட்டில் அது காக்கையோட கூடு. அந்த கூட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு காக்கா இருக்குது. அந்த காக்கா வந்து நிறைய முட்டைகளை வச்சுருக்கு. வச்சுருக்கும் போது தவறி வந்து ஒரு பருந்தோட முட்டை வந்து அந்த காக்கையோட கூட்டுக்குள்ளே வந்துடுது. பருந்தோட முட்டை வந்ததுக்கப்புறம் அந்த காக்கை வந்து குஞ்சு பொரிச்சிருது. கொஞ்ச நாள் சில நாட்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குஞ்சு பொரிச்சிருது. அந்த காக்கையோட கூட்டில் வந்துட்டு பருந்தோட முட்டை ஒன்று ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னேனே, தவறி வந்துச்சுன்னு சொன்னேனே. அந்த பருந்தும் பார்த்திங்கன்னா அந்த காக்கையோட கூட்டில் இருந்தபடியே ஒரு அதுவும் பருந்தா அப்படியே வந்துருச்சு அந்த காக்கையோடையே சேர்ந்து. நாள் ஆக ஆக பார்த்திங்கன்னா எல்லா எல்லாமே பொரிச்சிருச்சு. எல்லா குஞ்சுகளும் பொரிச்சு போச்சு. அடுத்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா அவங்களாம் பறக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. மேலே பறந்து போகணும்னு ட்ரை பண்ணுறாங்க. ட்ரை பண்ணும்போது கீழே விழுந்து விழுந்து தானே மேலே பறப்பாங்க. அப்படி பறக்கும்போது கீழே தட்டி தட்டி விழுந்துடுறாங்க. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா காக்கைகளும் ஒரு இடத்துல இருக்காங்க. ஒரு இடத்துல இருக்கும்போது எல்லாம் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்க தெரியுங்களா? ஒரு காக்கா சொல்கிறாங்க, ஒரு காக்கா சொல்லுது, நம்ம வந்து எல்லாரும் சீக்கிரமாக பறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்குள்ளே ஒன்று பேசிக்கிறாங்க. அதாவது ரொம்ப குட்டி தானே, இன்னும் பெருசாகலைல்ல, அதனால் ஒன்று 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 ஒரு ஒரு விஷயத்த கண் பேசிக்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது இந்த பருந்து மட்டும் என்ன சொல்லுதுன்னா, எனக்கு வந்து இது மாதிரி பறக்கணுன்ற ஆசை கிடையாது, அங்கே பாருங்கள், அதுவும் அங்கே பாருங்கள், அது மாதிரி பறக்கணுன்ற ஆசை, அது என்ன பறவை, அது அவ்வளோ உயரத்தில் பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு பருந்தை காட்டி பருந்தோட குட்டி பருந்து கேட்குது. கேட்டோன்னே உடனே அந்த இன்னொரு அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு காக்கை சொல்லுது, நம்மளாம் காக்கை கூட்டம் சரிங்களா, நம்மளாம் வந்து பருந்து கிடையாது, நம்மளாம் காக்கை கூட்டம், நம்ம வந்து ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் நம்மளால் பறக்க முடியும், அதுக்கு மேலே நம்மளால் பறக்கவே முடியாது, என்ன முயற்சி பண்ணாலும் நம்ம இந்த இவ்வளோ தான் பறக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காக்கை இந்த பருந்துக்கிட்ட சொல்லுது. ஆனால் அந்த பருந்துக்கு மனசில் என்ன தோணுது அப்படின்னா, நம்ம எப்படியாவது பறந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் அதுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் வந்து இவங்க மற்ற காக்கையெல்லாம் இருக்கிறப்ப இது என்ன பண்ணும்னா மேலே ஏறும், மேலே பறந்து பார்க்கும், பறந்து பார்க்கும், கீழே விழும், பறந்து பார்க்கும், விழும், இப்படியே இருந்துச்சு. ஒரு நாள் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு மழை பெஞ்சுது. இடியோடு சேர்ந்து மழை டமால் டிமால்னு இடி இடிக்குது, மழை பெய்யுது. பெய்யும்போது அந்த மழையிலையும் அந்த பருந்து பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணுது. என்ன பண்ணுதுன்னா பறக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது. அது குட்டி தானே, இன்னும் பெருசாகலைல்ல. ட்ரை பண்ணும்போது அதை ஒரு காக்கை பார்த்துருது. காக்கை பார்த்துட்டு சொல்லுது, நீ வந்து கா காக்கை தான், நம்மளாம் வந்து காக்கை தான், நம்மளால் வந்துட்டு அவ்வளோ தூரம்லாம் பறக்கவே முடியாது, நீ என்ன தான் ட்ரை பண்ணாலும் நம்மளோட அளவு வந்து இவ்வளோ தான், இது இவ்வளோ தான், இதுக்கு மேலே உன்னாலாம் பறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பருந்துக்கிட்ட திரும்பவும் நக்கல் அடிக்குது. நக்கல் அடிச்சோன்னா இதுக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. இல்லை நம்ம பறந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு செம்ம கோவம் வந்தோன்னே உடனே என்ன பண்ணுது, அந்த இடியும் பார்க்காத மின்னலும் பார்க்காம உடனே என்ன பண்ணுது, தன்னோட தெ த சிறகை வந்து அடிச்சுக்கிட்டு, கோவத்தில் சிறகை நல்லா அடிச்சுக்கிட்டு மேலே பறக்க பார்க்குது. திடீர்னு வந்து ஒரு மல மரக்கிளையில் வந்து விழுந்துடுது. அதை பார்த்த காக்கை மறுபடியும் சிரிக்குது. உன்னால் முடியாதுன்னு சொன்னேன் கேட்டியா? எத்தனை டைம் சொன்னாலும் நீ கேட்கவே மாட்டியா அப்படின்னு சிரிச்சுட்டு அது போயிடுது. போனோடனே இவ இதுக்கு இன்னும் கோவம் தாங்கலை. நம்ம ஏதாவது முயற்சி பண்ணி நம்ம எப்படியாவது மேலே பறந்துடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இதுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணுது, இது மாதிரி டெய்லி ட்ரை பண்ணிகிட்டே இருக்குது. ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம இன்றைக்கி எப்படியாவது நம்ம மேலே பறந்துடணும், அந்த பருந்து மாதிரி பறந்துடணும், நம்ம நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப பருந்து வந்து நினைக்கிது. எல்லா காக்கை கூட்டு அந்த காக்கை கூட்டம் அன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, எல்லாம் சேர்ந்து இருக்காங்க. அந்த அந்த டைமில் வந்துட்டு இந்த பருந்து என்ன பண்ணுது, உட்காந்து யோசிச்சிட்டே இருக்கு, நம்ம எப்படியாவது பறந்துடணும் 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 அப்படின்னுது. ஒரு ரெண்டு டைம் பறந்து பார்த்துச்சு, அதால் முடியல. மூணாவது டைம் பார்த்தீங்கன்னா தன்னோட சிறகுகளை நல்லா விரிச்சுக்கிட்டு மேலே உயர்ந்து பறந்துருச்சு. அந்த வானத்தை தொடுற அளவுக்கு பறந்துருச்சு. மற்ற காக்கைக்கெல்லாம் அவ்வளோ ஒரு ஆச்சரியம், என்னடா பறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து காக்கை கிடையாது, அது பருந்து. இது எதுக்காக இந்த ஸ்டோரி சொல்ல வரேன்னா, நம்ம நம்ம கூட இருக்கிற சில பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, உங்களால் முடியவே முடியாது, உங்களால் உன்னோட தகுதி இதுதான், உன்னோட ஸ்டேஜ் இதுதான், இதுக்கு மேலே உன்னால் வாழ்க்கையில் உயரவே முடியாது அப்படின்னு நம் நம்மளை வந்து டிஸ்கரேஜ் பண்ணி எப்பொழுதும் நம்மளை கீழே வைக்கவே பார்ப்பாங்க. நிறைய பேர் இதை பண்ணுறாங்க. நான் என்கரேஜ் பண்ண வேண்டாம், என்கரேஜ் பண்ணாலும் இந்த மாதிரி விஷயங்களை, நெகட்டிவான விஷயங்கள் நம்மள்ட்ட சொல்லாமல் இருந்தாலே போதும். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சொல்கிறவங்கள உங்கள் கூட கூட சேர்த்து சேர்த்துக்காதீங்க. அப்படி சொன்னாலும் அதை தயவு செஞ்சு நீங்கள் எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக நம்மளால் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே முடியும், முயற்சி பண்ணால் முடியும், நிச்சயமாக முடியும். நானாக அதை சில விஷயங்களை உணர்ந்திருக்கேன். அந்த பருந்து மாதிரி நம்மளும் இருப்போம்னு நான் சொல்கிறேன். காக்கை மாதிரி இருக்க வேண்டாம்னு சொல்ல, பருந்து மாதிரி இருப்போம்னு சொல்கிறேன். நம்மளும் நம்ம வாழ்க்கையில் எல்லாத்தையும் முயற்சி பண்ணுவோம். கண்டிப்பாக முயற்சி பண்ணால் நம்ம லைஃப்பில் எல்லாமே கிடைக்கும். முயற்சி செய்வோம். Okay, bye.